Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இதில் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதோ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனல் நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன நம்ம பார்த்துடலாமா? ஃபஸ்ட் டிப் வந்து நம்ம மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அதை எப்படி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு மொட்டாவே இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். மல்லிகைப்பூ நம்ம வாங்கிட்டு வந்ததும் மொட்டை இருக்கும்போதே அதை கட்டிடணுங்க. வந்து வெடித்த பிறகு கட்டினா அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. மொட்டை இருக்கும்போதே நல்லா கட்டிடணும். கட்டி இந்த மாதிரி நான் கட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு காட்டன் துணியில் தான் வைக்க போகிறோம். காட்டன் துணியில் வைக்கிறதுனால கூட கொஞ்ச நாள் நமக்கு பூ வந்து வாடாமல் இருக்கும், மொட்டாவே இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். அந்த பூவை அதில் வச்சு நல்லா சுற்றி எடுத்துடலாம். பூ வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா சுற்றி கவர் பண்ணி எடுத்துருவோம். மொட்டாக இருக்கும்போதே கட்டிடுங்க. நான் மொட்டாக இருக்கும்போதே இந்த கட்டியிருக்கிறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். பூ வெளியே தெரியாத அளவுக்கு கவர் பண்ணிவிடுவோம். நம்ம இதை வந்து ஒரு சில்வர் பாத்திரத்துலையும் வைக்கலாம், இல்லாட்டி பிளாஸ்டிக் டப்பாவில் கூட வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு சில்வர் பாத்திரத்தை அங்கே வைக்க போகிறேன். அவ்வளோதான், அந்த பாத்திரத்தில் உள்ளே வச்சிடலாம். ரொம்ப லூஸாக மூடாமல், பூ வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வைக்கணும். ரொம்ப அமுத்துற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. நம்ம பூ வைக்கிற அளவை பொறுத்து பாத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி பெருசாகவே எடுத்துக்கணும். ரொம்ப சிறுசாக எடுக்கக்கூடாது. அது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, கொஞ்சமாக அரிசி போட்டுருவோம். அரிசி நம்ம எதுக்கு போடுறோன்னா, அந்த மூடி வைக்கிறனால அதில் உள்ள வேர்வை தண்ணி பூவில் பட்டு பூ அழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த அரிசியை நம்ம போடுறோம். அப்படி போட்டோம்னா அந்த அழுகிறது அழுகாது. அதுக்காக போட்டது. அரிசியை போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். இப்படி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்னாலும் மொட்டாவே இருக்கும் மல்லி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வீட்டிலெல்லாம் மீன் வறுத்துருப்போம். மீன் வந்து வறுத்ததுமே எந்த மீனாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வீட்டில் வந்து மீன் வறுக்கிறப்ப வீடெல்லாமே ஒரு மாதிரி மீன் ஸ்மெல் அடிக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஸ்மெல் பிடிக்காது. அது ஒரு மாதிரி வாசமும் அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம அதுக்காக ஊதுவத்தி எல்லாமே கொளுத்தி வச்சு பார்ப்போம். ஊதுவத்தி கொளுத்துனா கூட அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் நான் சொல்கிற ஐடியாவை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காப்பி பொடி தாங்க அதுக்கு எடுக்க போகிறேன். நம்ம வந்து நார்மலாக ஒரு நிறைய ஒரு கடாயோ ஒரு தோசைக்கல்லோ ஏதோ ஒன்று கொஞ்சம் வேஸ்ட்டாக இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நான் சன்ரைஸ் காப்பி பொடி 2 ரூபா காப்பி பொடி தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசெல்லாம் எடுக்கல. நான் எந்த காப்பி பொடினாலும் நீங்கள் போடலாம். அதில் ஒரு ஸ்பூனோ ஒரு அரை ஸ்பூனோ போட்டாலே போதும். நான் வந்து காப்பி பொடியில் கொஞ்சமாக தான் கொட்டியிருக்கேன், ஃபுல்லாக கூட கொட்டலை. அது வந்து நல்லா கடாய் ஹீட், நான் வந்து ஒரு சின்ன கடாய், இது வேஸ்ட்டான கடாய் தான், அதை எடுத்திருக்கேன். அதில் கொட்டியிருக்கிறேன். நல்லா ஹீட் ஆகட்டும்.
ஹீட்டாக ஹீட்டாக அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள். அந்த ஸ்மெல் வந்து நம்ம வீடெல்லாம் பரவி அந்த மீன் ஸ்மெல்லே காணாமையே போயிடுங்க. அவ்வளோதான். இந்த அது வந்து ஒரு மாதிரி கருகு கருக நல்ல ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல் வந்து. அந்த ஊதுவத்தி வைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிப்னா கண்டிப்பாக இது பிடிக்கும் எல்லாருக்குமே. அந்த மீன் ஸ்மெல்லே வராது. அது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக காஃபி ஸ்மெல் தான் வரும். அதனால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அது கருக கருகவே நல்லா ஸ்மெல் வரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம வந்து மீனெல்லாம் வாங்கியிருப்போம். நம்ம வந்து இப்போ வந்து மாங்காய் சீசன் வந்துருச்சு. நம்ம வந்து மாங்காய் பச்சடி ஒன்று செஞ்சிடலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருவோங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டதும் அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் அதில் வந்து 2 காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நான் 2 காஞ்ச மிளகாவும் கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுருவோம். இது போட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு மாங்காயை வந்து நல்லா தோல் சீவி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன் இது. அவ்வளோதான். லைட்டாக கிண்டிட்டு கொஞ்சமாக இந்த மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மாங்காய் வந்து 2 நிமிஷத்தில் வெந்துடுங்க. அதனால் தண்ணி நிறைய நீங்கள் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றினாலே போதும். மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துருச்சு. அவ்வளோதான். திறந்து பார்த்தா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் முதல்ல உப்பு சேர்க்கல, அதனால் உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன்.
நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு இதில் வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், எதுனாலும் அது உங்கள் சாய்ஸு. இது வந்து கிரேவி பதம் வர்றதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் கரைச்சி லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அது கூட சேர்த்துடலாம். மாங்காய் பச்சடி வந்து நல்லா கிரேவி பதம் வரணும், அதுக்காக இந்த பச்சரிசி மாவு சேர்க்குறது. அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க சிம்மிலேயே வச்சு. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. எந்தெந்த சீசன் வருதோ அந்தந்த சீசனுக்கு நம்ம அந்தந்த இது செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நான் வந்து மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய் பச்சடி செஞ்சுருக்கிறேன். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மாங்காய் பச்சடி பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து நம்ம வந்து கவலை மீனுன்னு சொல்லுவாங்க, சாலை மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் நம்ம குழம்பு வைக்கிறப்ப மாங்காய் வந்து ஒரு பீஸோ 2 பீஸோ போட்டு பாருங்கள். எந்தெந்த சீசன் வருதோ அந்தந்த சீசனுக்கு நம்ம அந்தந்த இது செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நான் வந்து மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய் பச்சடி செஞ்சுருக்கிறேன். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மாங்காய் பச்சடி பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து நம்ம வந்து கவலை மீனுன்னு சொல்லுவாங்க, சாலை மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் நம்ம குழம்பு வைக்கிறப்ப மாங்காய் வந்து ஒரு பீஸோ 2 பீஸோ போட்டு பாருங்கள். மாங்காய் செமையாக இருக்கும். அந்த மாங்காவில் போட்டிங்க குழம்புல போட்டிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மீனுக்கு வந்து நம்ம மாங்காய் போட்டு வச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி குழம்பு மாங்காய் போட்டு வைக்கலைன்னா இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மீன் வறுக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணிக்கு மசாலாலாம் போட்டுட்டு எல்லா மசாலாவும் நம்ம போட்டுட்டு அதில் தண்ணி கலந்துக்குவோம். அது தண்ணிக்கு பதிலாக கொஞ்சமாக ஆயில் விட்டு கலந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம அந்த கம்பி நார்லாம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் சின்னதாகிடுச்சுன்னா தூர போட்டுருவோம். இது வந்து நம்ம கையில் வச்சு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால் இதுக்கு தூர போட்டுருவோம். அப்படி என்னை தூர போடாதீங்க. அதை வந்து இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த வந்து கத்தி வந்து ஒவ்வொரு நேரம் நமக்கு எப்படி தான் கட் பண்ணாலும் கட் பண்ணவே பண்ணாது. அந்த மாதிரி கத்திகளுக்கு இதில் வச்சு நீங்கள் ஷார்ப் பண்ணலாம். அதில் வச்சு அப்படியே தீச்ச மாதிரி தீச்சிங்கன்னா சூப்பராக கத்தி வந்து ஷார்ப்பாகிடும். தீக்கும் போது பார்த்து கையில் தீச்சிக்காதுங்க, பார்த்து தேய்ச்சிருங்க. இந்த கம்பி நாரை நீங்கள் தூர போடாமல் இப்படியும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம சிங்கெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கு இந்த சின்னதாயிருச்சுன்னா இந்த மாதிரி இது நீங்கள் பண்ணுங்கள். தூர போடாமல் இதை கம்பி நாரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் எல்லாருக்கும் பிடிக்கும்னு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சிசரெல்லாம் வந்து வச்சுருப்போம். பால் பாக்கெட்டு கட் பண்ண, மிளகாத்தூள் கட் பண்ண, அந்த மாதிரி சிசர்லாம் வந்து ஒவ்வொரு நேரம் நமக்கு வந்து கட் பண்ணவே கட் பண்ணாது, கொஞ்சம் தேஞ்சிருக்கும். தேஞ்சி ஒரு மாதிரி இதாக பாலிஷ் போன மாதிரி இருக்கும், மழுங்க மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இதுக்கு கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கல்லுப்பில் நீங்கள் இந்த சிசர் எடுத்து இப்படியே கல்லுப்பை கட் பண்ணுற மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சூப்பராக ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக கட் ஆகும். நான் எப்படி பண்ணுறேன் பார்த்தீங்களா? இப்படி பண்ணினீங்கனாலே போதும். இது வந்து நல்லா ஷார்ப்னஸ் கொடுக்கும். இது வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கிச்சனில் தேவையான சிசர் எப்படியும் வச்சுருப்போம், ஒன்றோ ரெண்டோ அந்த சிசரை இப்படி கட் பண்ணி பாருங்கள். அப்படி ரொம்ப மழுங்கி போயிருந்ததுன்னா இந்த மாதிரி கல்லுப்பில் வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? பூரிக்கெல்லாம் நம்ம மாவு பிசையும் போது பூரி நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக வர்றதுக்கு நீங்கள் வந்து பூரியில் வந்து கொஞ்சமாக மாவில் ஆயிலும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேருங்க. அப்படி சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் பூரி செஞ்சீங்கன்னா சூப்பராக கோல்டன் கலரில் பூரி வரும். பூரி வந்து சூப்பராக வரும். அந்த சர்க்கரை சேர்க்குறனால நமக்கு வந்து பூரி நல்லா கோல்டன் கலரில் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் பூரி. இனி நீங்கள் மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் ஆயிலும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். பூரி அதுக்கப்புறம் கோல்டன் கலரில் ப்ரௌன் கலரில் சூப்பராக வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம மாவு அரைக்கும்போது, உளுந்து மாவு அரைக்கும்போது ஐஸ் வாட்டரோ ஐஸ் டியூப்போ போட்டு அரைச்சி பாருங்கள். அப்புறமா உளுந்து வந்து நல்லா வந்து புஸ்ஸுன்னு வரும். இட்லி நல்லா மாவும் நல்லா பொங்கி நமக்கு நிறைய வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ் வாட்ரு இல்லாட்டி ஐஸ் டியூப்பு எது வேணாலும் நீங்கள் போட்டு அரைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு இட்லிக்கு வந்து மாவு சூப்பராக வரும். தோசைக்காக இருந்தாலும் உளுந்து வந்து நல்லா சூப்பராக பொங்கி வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லிக்கு அரைச்சாலும் சரி, தோசைக்கு அரைச்சாலும் சரி, ஐஸ் டியூப்போ இல்லாட்டி ஐஸ் வாட்டரோ ஊற்றி அரைச்சி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நான் சொன்ன டிப்பெல்லாம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.